இன்டர்நெட் ஃபுல்லா பயங்கர வைரலா பேசக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு இன்டர்நெட் அப்படியே நொம்பி வலியுது எங்க திறந்தாலும் அஜித் அவர்களோட இன்டர்வியூ மிஸ் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா நிறைய பேரு பா என்ன இப்படி பேசிட்டாரு சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்றவங்களும், என்ன இவர் இப்படி பேசிட்டாரு எப்படி இப்படிலாம் பேசலாம் அப்படிங்கிறவங்களும் நிறைய விதத்துல பிரிச்சு பிரிச்சு பார்க்கலாம். அண்ட் இவரு உண்மையாவே vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாரா இல்ல அகேன்ஸ்டா பேசினாரா, ஒரு பக்கம் சப்போர்ட் மாதிரி தெரியுது, ஒரு பக்கம் வேற மாதிரி தெரியுது அப்படின்னு பல கோணல்ல இதை பத்தி பேச போறோம். உண்மையாவே அஜித் சொன்ன விஷயங்கள்ல எனக்கு உடன்பாடு இருக்கு, உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத கிரிட்டீரியாஸா நான் பிரிச்சு வச்சிருக்கேன். ஃபுல்லா டீடைல்டா டிஸ்கஸ் பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கிறது தலை, தளபதி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போலாம். இதுல தலை வந்து எப்பவுமே ஃப்ரீக்வெண்டா இன்டர்வியூஸ் கொடுப்பாரா, எப்பவுமே பேசுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பலாம் சொல்ல முடியாது. ரேரு, வரவே வராது வெளியில. அதெல்லாம் ஆதி காலத்துல வந்ததா இருக்கும். ரீசெண்ட் டைம்ஸ்ல அவரோட இன்டர்வியூஸ்லாம் நம்ம யாருமே பார்க்கல. இந்த ரேஸ் அப்படின்னு போனதுக்கு அப்புறமா இதுக்கு வந்து நீங்க அம்பாசடரா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் என்கிட்ட நிறைய பேர் பேசுறாங்களே அப்படின்லாம் சொல்லி அப்படியே ஆரம்பிச்சு ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு ரொம்ப வருடங்களுக்கு அப்புறமா. சோ பேசும் பொருளா மாறின விஷயம் முதல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா karur stampede பத்தி அவர் பேசின விஷயம். இதுல அவர் வந்து யதார்த்தமான பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. அதுல ரொம்ப நான் சொன்னேன்ல ரொம்ப ஃபேமா ட்ரெண்டிங்கான விஷயம், வைரலான விஷயம், vijay அவர்களுக்கு தல அஜித் அவர்கள் செய்த ஒரு ஒரு ஹெல்ப் மாதிரி எல்லாரும் பாக்குறாங்க. பட் அவர் என்ன சொன்னார் ஆக்சுவலி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ karur ஸ்டாம்பேட்ல நடந்த அந்த ஒரு விஷயம் ஒரு தனி நபரை ஒரு தனி நபரை ஒரே ஒரு நபரை மட்டும் குற்றம் சாட்டுறது அப்படிங்கறத அக்செப்ட் பண்ண முடியாது. அங்க இருந்த எல்லாருக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்து அப்படிங்கிறது இருந்துச்சு. சரி, இது உண்மையாவே ஆழ்ந்து யோசிச்சோம் அப்படின்னா உண்மையாவே உண்மையான விஷயம்தான். இப்போ ஒரு vijay வராரு அப்படின்னா அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வராங்க அப்படின்னா அது இருக்கும் தானே. இப்ப ஈவன் வந்து எங்களோட டிஸ்ட்ரிக்ட்டுக்கு vijay அவர்களுடைய வருகை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு இன்னும் அவர் வரல. ஆக்சுவலி அந்த வீக்குக்கு நெக்ஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல வர பிளான் இருந்துச்சு. ஃபேமிலியில நிறைய பேருக்கு vijay பிடிக்கும், போலாம், சும்மா ஒரு ஒரு அட்மயர் தானே, நல்லா இருக்கும், அங்க கூட்டம் நல்லா இருக்கும், போலாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்ட்ரிக்டா எங்க வீட்டுல இருக்கிற எந்த ஜென்ஸும் அலோவ் பண்ணல. அவங்க சொல்லியிருந்தாங்க no no chance, no way to go அப்படின்னு சொல்லிட்டு. யோசிச்சு பார்த்தா என்ன போக முடியாதா அப்படின்னு யோசிச்சுன்னா உண்மையாவே போக முடியாதுதான். அதுவும் குழந்தைங்களை தூக்கிக்கிட்டு, ஃபேமிலியில வயசானவங்களை கூப்பிட்டுக்கிட்டு, வீட்டுல இருக்கிறவங்களை கூப்பிட்டுக்கிட்டு எப்படி சாத்தியம்னு சொல்லுங்களேன். வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. இதுல யாரு போ ஐயோ எனக்கு ஆசையா இருக்கே அப்படின்னு சொன்னாலும் பேசாம இருங்க, டிவியில பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறவங்களும் சொல்லக்கூடிய சுச்சுவேஷன்ல இதையும் தாண்டி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்களோட பிளட் ஆகுறது அப்படி இப்படின்னா இப்ப இறந்து போனவங்களோட வாழ்க்கைய நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பாத்துக்கிறேன்னு vijay வந்து ப்ராமிஸ் பண்ணியிருந்தாலும் அவங்களோட இழப்பு ரொம்ப பெருசு. கரெக்டா? ஒரு பணம் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியும், வேற என்ன பண்ணிட முடியும் அதுக்கு மேல அப்படின்னு இருக்கும்ல. அந்த பாசத்தை எப்பவுமே காமிக்க முடியுமா? ஒரு அண்ணனா, ஒரு அப்பாவா, ஒரு ஹஸ்பண்டா, நிறைய ரோல், நிறைய இறந்தவங்க வந்து நிறைய ரோல்ல இருக்காங்க. கரெக்டா? சோ அவங்க எல்லாரையுமே ஈடுகட்ட முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அந்த இழந்த குடும்பங்களுக்கு தான் அந்த வலி அப்படிங்கிறது, வேதனை அப்படிங்கிறது தெரியும். இப்ப போகாம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? சந்தோஷமா அவங்க குழந்தை, குட்டி, ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல. அம்மா அப்பான்ட்டு அந்த குழந்தைங்களும் சந்தோஷமா இருந்திருக்கும்ல. இது நம்ம பேசி யூஸ் இல்லை, பட் நான் சொல்றேன். அதனால நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் உஷாரா இருக்கணுமா, நம்மளுக்கு தெளிவா இருக்குமா, அங்க போனா என்ன ஆகும்? ஏன்னா ஒரு ஒரு கூட்டத்தையும் நம்ம பாக்குறோம்ல, முண்டி அடிச்சுக்கிட்டு உள்ள போயிட்டு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சும்மா ஒண்ணு சொல்றேன். ஒரு படம் பாக்குறோங்க, படம் பார்த்துட்டு தேட்டர் உள்ள போற டைம் எல்லாமே ரஷ்ஷப்பா உள்ள போவோமான்னு கேட்டா கிடையாது. ஓப்பன் பண்ற டைமுக்கு ஓடணும்னா ரஷ்ஷப்பா இருக்கும். பட் நம்ம நம்மளுக்கு இப்போ உள்ள போகும்போது ஓரளவுக்கு எல்லாருமே போய்கிட்டே இருப்பாங்க, அந்த ஃப்ளோ இருக்கும். வெளில வரும்போது நீங்க பாத்திருக்கீங்களா, செம்ம ரஷ்ஷா இருக்கும். கட்ட கட்ட கட்டன்னு அடிச்சுக்கிட்டு முடிஞ்சு எல்லாரும் போதான் போறோம் பொறுங்களேன் அப்படின்னு நம்மளுக்கே மைண்ட் வாய்ஸ் இருக்கும். பட் நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்க ப்ரொடெக்ட் பண்ணுவாங்கல்ல, வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணி போகலாம், பொறுமையா போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி எல்லா ஃபேமிலிலையும் அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்றோம்ல, அது எல்லா பிளேசஸ்லயும் எப்பவுமே இருக்கணும் பிரதானமா. அது இருந்துச்சு அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. பட் நான் பாக்குறேன், நான் போறேன், குட்டு குட்டு குட்டுன்னு ஓடுறது, அங்க போய் இடிச்சுக்கிறது, விழுறது, இப்படிலாம் இருந்தா என்ன பண்றது சொல்லுங்களேன். சோ தனி நபர்னுடைய பொறுப்பு அப்படிங்கிறது உண்மையாவே உண்மையான விஷயம் தான். இறந்து போன குடும்பத்துல இருக்கிற நிறைய பேருமே சொல்லியிருந்தாங்க, உண்மைங்க, நாங்க வந்து எங்க மேல இருக்குதுங்க தப்பு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா எந்த அளவுக்கு சேஃப்டியா நீங்க இருக்கணும் அப்படிங்கிறது தயவு செய்து பாத்துக்கோங்கன்றது என்னுடைய வேண்டுகோளும் கூட. சோ இது கூட நெக்ஸ்ட் அவர் சொல்றது, கூட்டத்தை கூட்டுறது அப்படிங்கிறது ஒரு பெருமையான விஷயமா இப்போ இந்தியாவில ரொம்ப அதிக அளவுல ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த அநீதமான ஒரு மனநிலைய மாத்தணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் சொல்றாரு. இது வந்து திமுக காரவங்களுக்கு இது ஒரு பெரிய சூப்பரான ஒரு டைட்டிலா கிடைச்சிருச்சு. ஏ அஜித் சொன்னது கரெக்டுப்பா, விஜய்க்கு வந்து vijay மட்டும் பொறுப்பு இல்ல, vijay மட்டும் தப்பு சொல்லாதீங்கன்னு சொன்ன வார்த்தை விஜய்க்கு ஃபேவர் தான். அடுத்து கூட்டம் வந்து கூட்டுறது ஒரு பெருமையா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன விஷயம் இப்போ வந்து கரெக்ட் தான். பாருங்க, கூட்டத்தை கூட்டி எனக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க, அவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுமான்னு கேக்குறாங்க அப்படின்னு சொன்னாருன்னா அங்க கூட்டம் இருந்ததுன்னு தானே அர்த்தம். இதுக்கு மேல என்னங்க ப்ரூஃப் வேணும், இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் மொத்தமும் சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை இயக்குறாங்க ஒரு மாதிரி. அதுக்கு தாவேக்காவில இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, சாரே திமுக கூட்டமே கூட்டினது கிடையாதா, அதிமுக கூட்டமே கூட்டினது கிடையாதா, நாம் தமிழர் கட்சி என்ன சார் எவ்வளவு கூட்டம், பிஜேபி முருகர் மாநாடுன்னு ஒண்ணு பண்ணாங்க, அதுல எவ்வளவு கூட்டம், மித்த மத்த மாநாட்டுல எவ்வளவு கூட்டம், திமுக ரீசெண்டா கிருஷ்ணகிரியில வந்து மக்கள் அலை மோத வெள்ளத்துல என்னால வர முடியல அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தவொடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு, கொங்கு மண்டலத்துல இவ்வளோ கொண்டாட்டமா மக்கள் இருக்கிறத பார்த்தவொடனே எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் தான் வின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷகரமா எடப்பாடியார் சொன்னது சும்மாவா? அப்போ அந்த கூட்டம்லாம் கூட்டம் அப்படிங்கிறது எனக்கான ஒரு ப்ரைடு, எனக்கான ஒரு அந்தஸ்து, அதிகாரம், ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் அரசியல் கட்சிகள் பாக்குது. அரசியல் கட்சி மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னா எல்லா ஆல் ஓவர் எல்லா இடத்துலயும் எடுத்துக்கலாம். கிரிக்கெட்ல எடுத்துக்கலாம், தியேட்டர்ல எடுத்துக்கலாம். இப்ப இந்த கூட்டம் அப்படிங்கிறது தியேட்டர்ல கூடலன்னா இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? சோ அஜித் அடுத்த ஒரு இந்த இது கூட ஓகே அக்செப்ட் பண்ணிடலாம். பட் அடுத்த ஒண்ணு சொல்லியிருந்தாரு, இது கூட கிரிக்கெட்ல, சினிமால, அரசியல்ல அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க எல்லாருமே போறாங்க, பட் இழப்பு அதிகமா வருதா? பட் இங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள முக்கியமா சினிமால வர ஹீரோஸ் எல்லாம் பாக்கிறதுக்காக போகும்போது இழப்புகள் அப்படிங்கிறது வருதுன்னா இது எப்படி நாங்க அக்செப்ட் பண்றது? இதனால மொத்தமா திரைத்துறை மேலேயே அதிருப்தியா இருக்கு, உலக அளவுல அதிருப்தி அடையறாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து சுத்தமா அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன் முடியாதுன்னா, இப்ப ஆர்சிபி வந்து ஒரு பத்து பதினெட்டு வருஷம்னு நினைக்கிறேன், எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஆர்சிபி வந்து ஒரு பெரிய அளவுல கப்பை ஜெயிச்சாங்க. இதுல எத்தனை பேர் இறந்தாங்க? இந்த இதுவும் ஸ்டாம்பேட் தான். கிட்டத்தட்ட இருபது நபர்கள் மேல இறந்திருக்காங்க, இருபது நபர் அப்ராக்ஸா. அங்கேயும் இறப்பு நடந்திருக்கு. சினிமா தியேட்டர்ல நடக்கலையா? அல்லு அர்ஜுன் அவர்கள் போனாரு, அதுக்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்கேயும் வந்து சினிமா ஸ்டாரால நடந்துச்சு, ஓகே. அண்ட் நிறைய பிளேசஸ்ல நடக்குது தானே, இல்லைன்னு நம்மளால சொல்லிட்டு போயிட முடியாதுல்ல. சினிமாவால மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இப்ப ஏர் ஷோ நடந்துச்சு, அதுல இறப்புன்றது இல்லையா? கிரிக்கெட்ல நடக்கல, எங்கேயுமே நடக்கல, இங்க மட்டும் ஏன் நடக்குது, ஒரு ஒரு ஹீரோவால மட்டும் ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியாதுல்ல. நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு, இவங்களால மட்டும் அப்படின்னு சொல்லி திரும்பவும் vijay கார்னர் பண்றது சரியில்லைல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை நிறைய பேர் அவருக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி vijay அவர்களுடைய ஒரு ஒரு வார்த்தைகளும் ஸ்டார்டிங்ல வந்து அஜித் அவர்கள் நல்ல ஒரு ஒரு சூப்பரான விஷயமா சொல்லியிருந்தாலும் vijay மட்டும் அதுக்கு பொறுப்பு கிடையாது, எல்லாரும் பொறுப்பு அப்படின்னு சொன்ன விஷயம் எல்லாருக்கும் ஒரு பெரிய மன திருப்தியை கொடுத்தது. அஜித் அவர்கள் பேசின வார்த்தைகள் ஒரு பெரிய தெம்பா இருக்கு அப்படிங்கிற விஷயமும் பல பேர் சொல்லி அறிந்த ஒரு விஷயம்தான். சோ இதுல திமுகவினுடைய தொண்டர்களுக்கு தான் ஒரு ஒரு ஷாக், ஐயோ என்னடா அது, தல அஜித் வேற பேட்டியா கொடுத்துட்டு இருக்காரு, ஒரு பக்கம் கோவிலுக்கா போறாரு, பிஜேபிக்கு சந்தோஷமா இருக்குது, திருப்பதிக்கு போறாரு, கேரளா போறாரு, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு போறாரு, திடீர்னு வந்து ஸ்டாம்பேடை பத்தி பேசுறாரு, அவர் பேசாம இருந்திருந்தாவே நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு மற்ற கட்சிகள் யோசிக்கும் வகையில பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. சோ அகெயின் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ரியாலிட்டிஸை மொத்தமா முழுக்க முழுக்க உங்களுக்கு உடனுக்குடன் கொடுக்குறேன் அப்படின்னா ப்ளீஸ் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.